அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால நிஸ்வத்துன் ஃபில் மதீனா இம்ரஅத்துல் அஸீஸ் துராவிது ஃபதாஹா அன் நஃப்ஸி கத் ஷகஃபஹா ஹுப்பா இன்னா லனராஹா ஃபீ ضلالின் முபீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அதீம். அந்த மிஸ்ர் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பேசிக்கொண்டார்கள். அசீஸினுடைய மனைவி அவருடைய வீட்டிலே தங்கியிருக்கக்கூடிய அந்த இளைஞர் விஷயத்தில் தவறாக நடந்து கொண்டார்கள், தம்முடைய இச்சைக்கு இணங்குமாறு அழைத்தார்கள் என்று பேசிக்கொண்டார்கள். அதனால் அந்த இளைஞர் மீது அவர் மையல் கொண்டு விட்டார் என்றும் பேசினார்கள். நிச்சயமாக நாங்கள் அந்த பெண்ணை பகிரங்க வழிகேட்டிலே இருப்பதாக பார்க்கிறோம் என்றார்கள். பரம்மா சமயத்து பி மக்கரிஹின்ன அரசலத்து இலைஹின்ன வா ஆத்தத்து லஹுன்ன முத்தக்காவும் வாத்தத்துக்குள்ள வாஹிதத்தின் மின்ஹுன்ன சிக்கீனா வகாலத்து குருஜ அலைஹின்ன ஃபலம்மா ரஐனஹு அக்பர்னஹு வகத்தஅனா ஐதியஹுன்ன வகுல்ன ஹாஷ லில்லா மா ஹாதா இல்லா பஷரா இன் ஹாதா இல்லா மலக்குன் கரீம். அசீஸுடைய மனைவி கேள்விப்பட்ட போது அந்த பெண்களுடைய அந்த சூழ்ச்சியான பேச்சை கேள்விப்பட்ட போது அந்த பெண்கள் பக்கம் தூது அனுப்பினார். அவர்களுக்கென்று ஒரு விருந்து மண்டபத்தை ஏற்பாடு செய்தார், விருந்தோம்பலை ஏற்பாடு செய்தார். விருந்துக்கு வந்த அந்த பெண்மணிகளிடத்தில் ஒவ்வொரு இடத்திலையும் ஒரு கத்தியை கொடுத்தார். யூசுஃபை பார்த்து சொன்னார், அந்த பெண்கள் மத்தியிலே நீ நடந்து செல்வீராக, வெளியேறி செல்வீராக. யூசுஃபை அந்த பெண்கள் பார்த்தபோது பிரமித்து போய்விட்டார்கள். தங்களுடைய கரங்களை அவர்கள் நறுக்கி கொண்டார்கள். அல்லாஹ் மிக தூயவனாக இருக்கிறான், இவர் மனிதரே அல்ல, இவர் சங்கிமிக்க வானவராக இருக்கிறார் என்று அவர்கள் ஆச்சரியத்தோடு சொன்னார்கள். காலத் ஃபதாலிக்குன் அல்லதி லும்துனனி ஃபீஹி வலக்கத் ராவத்தூஹன் நஃப்சி ஃபஸ்தாசம் வல இல்லம் யஃபஅல் மா அமுருஹு லயுஸ்ஜனன்ன வல யக்கூனம் என சாகிரீன். அப்போது அசீஸுடைய மனைவி அந்த பெண்களை பார்த்து சொன்னார்கள், எந்த யூசுப் விஷயத்தில் என்னை நீங்கள் கேவலமாக இழுத்து பேசினீர்களோ அவர்தான் இவர். ஆம், நான் அவரை எனக்கு இணங்குமாறு அழைத்தது உண்மைதான். ஆனால் அவர் விலகி கொண்டார், பரிசுத்தமாக ஆகிக்கொண்டார். இனியும் திண்ணமாக நான் ஏவியதை அவர் நிறைவேற்றாவிட்டால் கண்டிப்பாக அவர் சிறையில் அடைக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர்கள் அவர் ஆகிவிடுவார்.
கால ரப்பி அஸ்ஸிஜுனு அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலைஹி வ இல்லா தஸ்ரிஃப அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வாக்கும் மினல் ஜாஹிலின். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினார்கள், என் இறைவா, சிறைக்கூடம் என்பது எனக்கு மிக பிரியமானதாக இருக்கிறது. இந்த பெண்கள் எந்த ஒரு பாவத்தின் பக்கம் அழைக்கிறார்களோ அதை விட இவர்களுடைய இந்த சூழ்ச்சியை என்னை விட்டும் நீ திருப்பி விடாவிட்டால் யா அல்லாஹ், நான் அவர்கள் பக்கம் சாய்ந்து விட்டு அறிவீனர்களிலே ஒருவனாக நான் ஆகிவிடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன். ஃபஸ்தஜாப லஹு ரப்புஹு, ரப்பு இவருடைய துஆவை ஏற்றுக்கொண்டு ஃபஸரஃப அன்ஹு கைதஹும், அந்த பெண்களுடைய அந்த கபட நாடகத்தை விட்டும் திருப்பி விட்டான். இன்னஹு ஹுவ ஸமீஉல் அலீம், அவன் எல்லாவற்றையும் செவிமடுப்பவனாக அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா யூசுப் முப்பதாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாம் வசனங்களாக பதிவு செய்திருக்கிறான். குர்ஆனுடைய வசனங்கள், அந்த வசனங்களுடைய இந்த தர்ஜுமாவை மொழிபெயர்ப்பைத்தான் நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது களங்கம் சுமத்தப்பட்ட போது அவர்கள் களங்கமற்றவர்கள் என்பது அங்கே நிரூபிக்கப்பட்டது. இப்போது என்ன ஆனது? இந்த அசீஸினுடைய வீட்டில் நடந்த அந்த சம்பவம் அரசல் புரசலாக அந்த ஊர் பெண்கள், மிஸ்ர் பெண்மணிகளுக்கு பரவ ஆரம்பித்து விட்டது. இப்படி அசீஸுடைய மனைவி ஜலீஹா என்ன செய்திருக்கிறார்? தம்முடைய வீட்டில் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அடிமையினுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் மீது அவர் மையல் கொண்டிருக்கிறார். இது சரியா? இவ்வாறு ஒரு இளைஞர் மீது, அடிமை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் மீது மையல் கொள்ளலாமா, காதல் கொள்ளலாமா என்று அந்த ஊரை சார்ந்த மங்கையர்கள் பேசிக்கொள்ள ஆரம் ஆரம்பித்தார்கள். சொல்லப்போனால் அந்த அரசவையிலே இருக்கக்கூடிய அந்த அரசு பிரதானிகள் இருக்கிறார்களே, அவர்களுடைய துணைவியர் தான் இப்படி பேசிக்கொண்டது. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனிலே எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறான். இந்த செய்தி ஜலீஹாவுக்கு தெரிந்த மாத்திரத்தில் எதனால் நான் யூசுஃபை விரும்பினேன் என்பதை இந்த பெண்மணிகளுக்கு காண்பிக்க வேண்டும். அப்போதான் நான் ஏன் அவரை விரும்பினேன் என்பதற்கான காரணத்தை அவர்கள் புரிந்து கொள்வார்கள், விளங்கிக் கொள்வார்கள். எனவே என்ன செய்கிறார்? வேண்டுமென்றே ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஒரு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணுகிறார். அந்த விருந்திலே அந்த ஊரில் உள்ள பெண்களை மட்டும் அழைக்கிறார், ஆண்கள் வர ஆண்களை அழைக்கவில்லை. விருந்து மண்டபத்தில் பெண்கள் கூடியிருக்கிறார்கள். வகை வகையான உண்டிகள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த உண்டிகளுக்கு மத்தியிலே நல்ல பழம் கனிகளும் வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த பச்சனங்களை பட்சித்ததற்கு பின்னாலே, சாப்பிட்டதற்கு பின்னாலே பழங்களை கடைசியாக அவர்கள் நறுக்கி சாப்பிடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அந்த பெண்களுடைய கையில் கத்தியையும் கொடுத்து விட்டார். பெண்களுடைய சூழ்ச்சியை பாருங்கள், கபடத்தை பாருங்கள், சிக்கின் கத்தியையும் கொடுத்து விட்டார். இப்போது அந்த பெண்கள் அந்த பழங்களை நறுக்கி சாப்பிட போகிறார்கள். அந்த நேரம் பார்த்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவருடைய அறையிலிருந்து நீ அந்த பெண்களை கடந்து செல் என்று கூறுகிறார். ஜலீஹா கூறுகிறார். ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த பெண்களை கடந்து செல்கிறார்கள். அத்தனை பெண்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அப்படி மெய்மறந்து போகிறார்கள், மெய் சிலிர்த்து போகிறார்கள். இவர் மனிதரா இல்லை வானவரா, வானத்திலிருந்து வந்த ஒரு மலக்கா என்று ஆச்சரியப்படுகிறார்கள். அதெல்லாம் இந்த குர்ஆனுடைய வாச வசனங்களிலே இடம் பெற்றிருப்பதை நாம் இப்போ த தர்ஜுமா மூலமாக பார்த்தோம். என்ன செய்தார்கள்? அப்படியே பிரமித்து போய் மெய் சிலிர்த்து போய் பழங்களை நறுக்கி கொண்டிருந்தவர்கள் தங்களுடைய கரங்களை நறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் சொல்கிறான், அதைத்தான் எடுத்து சொல்லுகிறான். கரங்களை நறுக்கி கொண்டிருப்பதே அவர்கள் உணராமல் அப்படியே மெய்மறந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பின்பு இரத்தம் வழிகிறது, பிறகுதான் சுதாரிக்கிறார்கள். ஆச்சரியப்பட்டு போறார். ஆம், இப்படிப்பட்ட ஒரு இளைஞர் மீது ஒரு பெண்மணி ஒரு ஆரணங்கு ஆர்வப்படாமல் இருப்பாளாம் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு அப்போதுதான் ஜலீஹா சொல்கிறார்கள், யார் விஷயத்திலே என்னை நீங்கள் இழித்து பழித்து பேசினீர்களோ அவர் இவர். என்னுடைய வீட் நீங்கள் இன்றைக்கு சில நிமிடங்கள் பார்த்து அவர் மீது மையல் கொள்ளும்போது நான் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறேனே இவரை, என்னுடைய அரசவையிலே அரசு அந்த தர்பாரிலே பார்த்து கொண்டிருக்கிறேனே, எப்படி நான் மையல் கொள்ளாமல் இருக்கிறேன் இருப்பேன். அந்த பெண்களை பார்த்து அவர் பேசுகிறார். அவர் ஒரு எச்சரிக்கையும் விடுக்கிறார். இனியும் என்னுடைய விருப்பத்திற்கு இவர் இணங்காவிட்டால் இவர் சிறையில் தான் அடைக்கப்படுவார், அதன் காரணமாக அவர் சிறுமைப்பட்டவர்களே ஆகிவிடுவார் என்று அந்த பெண்களிடத்திலே பேசுகிறார்கள். அப்போதுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே நடக்கின்ற அந்த அபாயத்தை விளங்கிக் கொள்கிறார்கள். ஆஹா, காரணம் அவர்கள் நபி அல்லவா, அவர்கள் ஒரு பரிசுத்தமான மா மனிதர் அல்லவா. அல்லாஹ்விடத்தில் ரப்பி அசிஜுன் அஹப்பி இலைய என்று துவா செய்கிறார்கள். என் இறைவா, இந்த பெண்கள் எந்த தீமையின் பக்கம் அழைக்கிறார்களோ அதை விட நான் சிறைக்கு சென்று விடுவதே நல்லது யா அல்லாஹ் என்று கேட்கிறார்கள். அதாவது இரண்டகம் செய்யார் இளைஞர் யூசுப் என்பார்கள் தமிழிலே. இரண்டகம் செய்யார் இளைஞர் யூசுப் என்பார்கள். உண்டவனுக்கு இரண்டகம் செய்யலாமா? ஒருபோதும் செய்யவே கூடாது. அதாவது உண்டி கொடுத்தவனுக்கு, தமிழிலே சொல்வார்கள் உண்டி கொடுத்தவனுக்கு இரண்டகம் செய்யக்கூடாது என்பார்கள். அங்கே அவர்களை ஆதரித்து உண்டி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களை கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அசீஸுக்கு போய் எப்படி இரண்டகம் செய்ய முடியும்? எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்கள் நபி, ஏற்கனவே பரிசுத்தமான ஒரு மாமனிதர். யா அல்லாஹ், எனக்கு சிறை கூடமே எனக்கு மிக பிரியமானதாக இருக்கிறது. இந்த பெண்கள் எந்த ஒரு பாவத்தின் பக்கம் குற்றத்தின் பக்கம் அழைக்கிறார்கள் என்றால் எல்லோருமே இப்போது சேர்ந்து உண்டார்கள், அத்தனை பெண்களும் சேர்ந்து உண்டார்கள். இனி நீ ஜலீஹாவுக்கு கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள், சொல்லுகிறார்கள். அப்படி அவருடைய பாவத்தின் பக்கம் நான் சாய்ந்து சாய்ந்து விட்டேன் என்றால் நான் அறிவீனர்களிலே ஒருவனாக, அறிவிலிகளிலே ஒருவனாக நான் ஆகிவிடுவேனே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகிறார்கள். எப்படியாவது என்னை காப்பாற்றி யா அல்லாஹ். ஃபஸ்தஜாப லஹு ரப்பு, ரப்பு அவருடைய துவாவை ஏற்றுக்கொண்டு விட்டான். ஏற்றுக்கொண்டு அந்த பெண்களுடைய அந்த தீமையிலிருந்து, அவர்களுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து அவர்களை காப்பாற்றுகிறான். அதைத்தான் நாம் கடைசி வசனமாக நாம் பார்த்தோமே அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். காப்பாற்றி அதற்கு பின்னாலே அங்கிருந்து அவர்கள் தப்பிக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகின்றான். குர்ஆன்ல அந்த வசனத்தை நாம் பார்த்தோம். ஃபஸ்தஜாப லஹு ரப்பு ஃபஸரஃப அன்ஹு கைதஹுன்ன. அந்த கைது கைது என்றால் சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றி விட்டான். அதற்கு பின்பு அவர்கள் சிறை கூடத்திற்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகிறது. அடுத்தடுத்த வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. சிறை கூடத்திற்கு சென்று அவர்களுக்கு பல்வேறுபட்ட அனுபவங்கள் கிடைக்கின்றன. அந்த அனுபவங்கள் மூலமாக நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது, நமக்கு நிறைய பாடங்கள் கிடைக்கிறது. நாம் அறிய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, எந்த காலகட்டத்திலையுமே நம்முடைய உத்தமத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், நம்முடைய பரிசுத்த தன்மையை பாதுகாக்க வேண்டும். நாம் செல்லுகின்ற இடங்களிலே நாம் எத்தனையோ பாவங்களில் ஈடுபட வேண்டிய நிலை உண்டாகலாம். போதை பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பெண்களுடைய வலையிலே சிக்கிக்கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், இதே போன்று எத்தனையோ குற்றச் செயல்களை ஈடுபடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரே முடிவோடு இருக்க வேண்டும். நான் உண்மை முஸ்லீமாக இருப்பேன், உண்மை மூமினாக இருப்பேன், கையேந்த வேண்டும் அல்லாஹ்விடத்தில். காரணம், நமக்கு பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்கள், வாய்ப்புகள் கிடைத்து கொண்டே இருக்கும். தவறுகள் செய்வதற்கு, குற்றங்களில் நாம் ஈடுபடுவதற்கு நாம் ஒருபோதும் ஈடுபட்டு விடவே கூடாது. நம்முடைய ஈமானை, நம்முடைய இறையச்சத்தை பாதுகாக்க வேண்டும். அதற்கு தக்கவாறு என்ன செய்ய வேண்டும்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பேரழகர், அன்பான பெருமக்களே. அவர் மீது அந்த ஊரில் உள்ள அத்தனை பெண்மணிகளுமே மையல் கொள்கிறார்கள். என்ன காரணம்? அவருடைய உடம்பு மட்டும் வனப்பு மிக்கதாக இருக்கவில்லை, வாலிப்பு மிக்கதாக இருக்கவில்லை, அவருடைய முகத்திலே நபித்துவத்தினுடைய அந்த பேரொளி இலங்கி கொண்டிருந்தது. நபித்துவத்தினுடைய அந்த பேரொளி இலங்கி கொண்டிருந்ததன் பேரில் முகம் பார்க்க அவ்வளவு பரவசமாக அழகாக இருக்கும். என்ற போதும் அருமை சகோதரர்களே, அவர்கள் என்ன செய்யவில்லை, தவறான பாவத்திலே ஈடுபடுவதற்கு முன்வரவே இல்லை. அல்லாஹ் அவர்களை மாசுமாக ஆக்கியிருந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய இறையச்சத்தின் பேரினால் அவர்கள் துவா செய்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் அவர்கள் இந்த அளவுக்கு துணிந்து துவா செய்கிறார்கள். மடியிலே கனம் இல்லை, வழியிலே என்ன பயம்? எனவேதான் அன்பான பெருமக்களே, நேற்றைய தினம் நாம் நம்முடைய பாடத்தில் நாம் ஒரு விஷயத்தை சொன்னோமே, நாம் நிரபராதியாக இருந்தோம் என்றால், நம் மீது ஒரு அநியாயமான முறையில் குற்றம் சாட்டப்பட்டால் நாம் ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நாம் சொன்னோமே. நாம் நிரபராதியாக இருக்க வேண்டும், இரையச்சம் உள்ளவராக இருக்க வேண்டும், நம்முடைய மடியிலே கனம் இருக்கக்கூடாது.
மடியிலே கனம் இல்லாமல் இருந்தால்தான் நாம் பயம் இல்லாமல் பேச முடியும். அந்த அடிப்படையில் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் தங்களுடைய அந்த பரிசுத்தத்தை இத்தனை பெண்மணிகள் மையல் கொண்ட போதும் கூட அவர்கள் அவர்களுடைய அந்த காதல் வலையிலே சிக்கிவிடாமல், நான் சிறைக்கூடத்திற்கு செல்வது என்னுடைய இறையச்சத்தை பாதுகாப்பது எனக்கு எவ்வளவு மேலானது என்று கூறுகிறார்களே. நாம் படிப்போம், வாசிப்போம், சுவாசிப்போம். இதன் மூலமாக கிடைக்கின்ற பாடங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.